இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் நீங்கள் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளி என்று ஆண்டவர் ஆபிராமை பார்த்து சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கிறோம். ஆபிராமுக்கு கிட்டத்தட்ட 100 வயது ஆகிவிட்டது. ரோமர் 4:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சாராளின் கற்பம் செத்து போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த ஆபிரகாம் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் அவன் ஆண்டவரை விசுவாசித்தான். ரோமர் 4:21 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம், சூழ்நிலை இல்லாதது போல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அங்கே உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவனாலே எல்லாம் கூடும், இயேசுவாலே எல்லாம் கூடும் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்திலே தடைப்பட்டு போன வாக்குத்தத்தங்களை அல்லது தடைப்பட்டு போன ஆசீர்வாதங்களை, ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசத்தோடு கூட சுதந்திரத்துக் கொள்வோம். உங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.